லீகல் ஒர்க் பற்றி மட்டும் கேட்காதீங்க என்கிட்ட, சரியா? ம் அதே மாதிரி தீபா பற்றி மட்டும் கேட்காதீங்க. அப்புறம் வந்து தீபா பற்றி பேச வேண்டாம், லீகல் ஒர்க் பேச வேண்டாம். வேறு ஏதாவது சும்மா ஜாலியாக காமனாக பேசுங்க, ஜாலியாக அரட்டை அடிக்கலாம். ஓகே? இல்லை இல்லை உங்க ஓகே, எனக்கு மட்டும் ஆடியோ கேட்கல. ஓ சரி சரி சரி. ஒரு சின்ன வேலை, ஒரு டாக்குமெண்ட் கொடுக்க வேண்டியிருந்து அதனால் பிஸி ஆகிட்டேன் நான், வேறு ஒன்றும் இல்லை. கூலிங் ஆகிடுமா? சுகன்யா அக்கா சித்தம்மா எனி ப்ராப்ளம்? நோடா நோடா, நமக்கெல்லாம் ப்ராப்ளம், நம்ம அடுத்தவங்களுக்கு ப்ராப்ளம் கொடுக்காம இருந்தால் போதாதா? நமக்கு என்ன ப்ராப்ளம்? மாமியார் வீட்டில் இருக்கேன், நமக்கெல்லாம் ப்ராப்ளம், நம்ம அடுத்தவங்களுக்கு ப்ராப்ளம் கொடுக்காம இருந்தால் போதாதா? நமக்கு என்ன ப்ராப்ளம்? மாமியார் வீட்டில் இருக்கேன், அதனால் மியூட் பண்ண மாட்டேன், வேற ஒன்றும் இல்லை. எங்கள் மாமியார் பிடிக்காது இந்த மாதிரி லைவ் போடுறது. Mariam dear hi. Why மா இருட்டு அகெயின்? தாமஸ் பிஸி. விக்ரம, நான் தான் சொல்கிறேன்ல, எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கேன், சரியா? நான் வந்து இப்போ ஓப்பனாக போட்டு போட முடியாது, தேவையில்லாத ப்ரைவசி பிரீச்சாக இருக்குன்ற மாதிரி என் ஹஸ்பண்ட் ஃபீல் பண்ணுறாரு, அதனால் ஓப்பன் பண்ணலை. வேணா நான் வந்து நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே லைவ் போடுறேன் நாளைக்கு, அப்போ வேணால் நான் ஓப்பன் பண்ணுறேன். எனக்கு நான் என்னோடய லைவில் வந்து நான் இப்போ வரல அப்படின்னா நீங்கள் எல்லோரும் ரொம்ப அலோனாக ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்றது என்னோடய எண்ணம். அதனால தான் என்னோடய டைட் ஸ்கெடியூல்லையும் டைம் ஒதுக்கி இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்காக. என்னுடைய மக்கள்கிட்ட பேசணும், அப்போ தான் எனக்கு வந்து மனசு ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்றதுனால பேசுகிறேன். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து அந்த இந்த கொஞ்சம் இருக்கு கிடைக்கிற அந்த கொஞ்சம் டைமில் நீங்கள் வந்து மற்ற அன்வான்ட் ப்ராப்ளத்தை பற்றி பேசாமல் கொஞ்சம் ஆக்கப்பூர்வமாக பேசி லைவை கொண்டு போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? புரியுதா? எல்லாரும் எனக்கும் நல்லா பச்சையாக பேசணுன்னு தான் ஆசை. என்ன பண்ணுறது, சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேனே, அதனால் வந்து அடக்கி வாசிக்கிறேன் நான், வேறு ஒன்றும் இல்லை. பேட் வேர்ட்ஸ் பேச மாட்டேன்னு சொல்லி என் பிள்ளைகிட்ட சொல்லி கொடுத்துருக்கேன், சொல்லியிருக்கேன், அதனால் அடக்கி வாசிக்கிறேன். ஏ புரோக்கர் தேப்பாயலே, ஆத்தாளுக்கு பல்லு தேய்ச்சி விட்டவனே, ஆத்தாக்காரி வாய் ஏன்டா வெள்ளையாகிற அளவுக்கு பல்லு தேய்ச்சி விட்ட? சரி, என் பிள்ளை வந்து பேட் வேர்ட்ஸ் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டான், அதனால் உன்னை இன்டெரக்டாக சில கேள்விகள் கேட்குறேன், எனக்கு பதில் சொல்லு. உன் ஆத்தா வாய் ஏன் வெள்ளையாச்சு சொல்லு, எனக்கு பதில் சொல்லு. ஆத்தா வாய் வெள்ளையாகிற அளவுக்கு வாய்க்குள்ளார ஆ ப்ரஷ்ஷை சொன்னேன். ஆ நல்லா விட்டு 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 டெய்லி பயங்கர சர்வீஸ் பார்த்துருப்ப போல இருக்கு. ஏன்டா சேவை செஞ்சிருப்ப போல இருக்கு உங்கள் ஆத்தாளுக்கு. ஏண்டா அதானே? ஆ அப்படிதானே? நான் ப்ரஷ்ஷை தாண்டா சொன்னேன், நீ பல்லு தேய்ச்சி விட்ட தாண்டா சொன்னேன், வேற என்ன? நீ ஒரு காம வெறியன், காம கொடூரன். நீ எதை வெயிட் பண்ணு, எல்லாத்தையும் இங்கே சொல்லிட்டேன்னா அப்புறம் என்ன ஆகிறது? உனக்கு நான் எங்கே இருக்கேன்னு தெரியணுமா? என்ன பண்ணுறேன்னு தெரியணுமா? இல்லைன்னா உனக்கு தூக்கம் வராதா? நீ ஒன்று செய், கல்லில் வச்சு நசுக்கிக்கோ, சரியா? ஆளை பாரு, நல்ல மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு. கருப்பி அம்மா வாயும் கோணலாதான் இருக்கு. வா விடாது கருப்பு. அது என்ன பண்றது? அந்த வீட்டில் உள்ள கிழவிங்க வாயெல்லாம் ஒன்று கோணலா இருக்கு, இல்லைன்னா வெள்ளையா இருக்கு. சரியா? என்ன மக்களே, நான் சொல்றது சரிதானே? இதுல ஒன்றும் அசிங்கம் இல்லை இல்லை மக்களே, நான் சொல்றதுல. அவங்க வீட்டு கிழவிங்க தான் இவனுக்கு மெயின் டார்கெட் போல இருக்கு. ஏண்டா புரோக்கர், கரெக்ட் தானே நான் சொல்றது? உங்க மயிர்களை நலம் தெரியுமா தெரியாதா? மிஸ்டர் சிவானந்த முதலியார் என்னை வந்து ஒரு வீர பெண்மணியாக பெற்று போட்டு போயிட்டார். சரியா? எனக்கு எனக்கு வந்து புத்திசாலித்தனமும் தைரியமும் எனக்கு என்னோட பிளட்டில் வந்தது. சரியா? அதனால் மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு. வேணா டெய்லி ஒரு நாள் டே ஒரு உனக்கு அந்த மாதிரி இருக்கணும்னா ஒன்று சொல்லு. டெய்லி எங்கள் வீட்டு டாய்லெட்டில் வந்து நான் வேணால் ஃப்ளஷ் பண்ணாமல் விடுறேன். சரியா? எங்கள் வீட்டு டாய்லெட்டை நான் ஃப்ளஷ் பண்ணாமல் விடுறேன். டெய்லி வந்து நல்லா தின்னுட்டு போ, வயிறு ரொம்ப எங்கள் வீட்டு டாய்லெட்டை தின்னுட்டு போ. நீ போகும்போது வேணா பார்சலுக்கு அந்த கருப்பிக்கும் ஓடுகாலிக்கும் உன் மாமங்காரனுக்கும் சுமதிக்கும் சேர்த்து பார்சல் கூட எடுத்துட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? ஏ எது அதாவது சாக்கடையிலேருந்து சந்தன மணமாக வரும். நம்ம தான் சில சாக்கடைகளை வந்து இது சந்தனம் சந்தனம் சந்தனம்னு நினச்சி எடுத்து எடுத்து பூசிக்கிட்டோம். சரியா? அது கடைசியில் சாக்கடை தான்ன்றது நமக்கு அப்புறம்தான் தெரிஞ்சுது. அதனால் இப்போ தீபா கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு நம்மளை பற்றி அவளுக்கு எனக்கும் ட்விஸ்ட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்குதுங்க. சரியா? அவள் அவள் வழியை பார்த்துட்டு போகிறா, நான் என் வழியை பார்த்துட்டு போகிறேன். ஒரு பொது கழிப்பறைக்கும் அவனை வர சொல்லுங்க.
எப்பயோ ஊற்றிக்கிச்சு. சரியா? எல்லாம் நாங்கள் எல்லாருமே பேசி எங்களுக்குள்ளார முடிச்சுக்கிட்டோம் எங்கள் பிரச்சனையை. நீ மூடிட்டு கிளம்பு. Thanks all. அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. சரியா? எனக்கு இதுக்கெல்லாம் நேரம் இல்லை. எனக்கு சண்டை போடலாம் நேரம் இல்லை. சித்ராவை அலற விட்ட தீபா வாழ்க. அப்படியா? என்ன அலற விட்டாளா தீபா? ஆ சரி சரி, நாங்கள் அலண்டுட்டோம், நீ மூடிட்டு கிளம்பு. சரியா? உன் முயற்சியெல்லாம் எப்பயோ ஊற்றிக்கிச்சு. சரியா? எல்லாம் நாங்கள் எல்லாருமே பேசி எங்களுக்குள்ளார முடிச்சுக்கிட்டோம் எங்கள் பிரச்சனையை. நீ மூடிட்டு கிளம்பு. விஜயலட்சுமி, நீ புரோக்கருக்கு சும்பு தூக்கு போடி. ம் விஜயலட்சுமிக்கு பயம் வந்துருச்சு. என்னடா இது, நம்ம தொழில் பாதிக்குமே, என்னடா இது, நம்ம வந்து மும்முரமாக டெய்லி அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுப்பானே புரோக்கர், இவனை வேற இவ உள்ளார தூக்கி போட்டுருவேன் போட்டுருவேன்னு கங்கணம் கட்டிட்டு சுற்றுறாளே, தூக்கி போட்டுட்டாலும் நம்ம குலத்தொழில் என்ன ஆகுறதுன்னு ரொம்ப பதைக்குது. ஆ ஏன் விஜயலட்சுமி, கரெக்ட் தானே? சித்ராமா, இன்னும் ஒரு ஃபியூ டேஸில் அது சரியாக போயிடும், எல்லாம் உள்ளார போயிடும். இந்த மெடலு, மெடல் பொண்ணு, அப்புறம் வந்து இந்த புரோக்கர், புரோக்கர் பையன், ஓடுகாலி, கருப்பி, அப்புறம் இந்த காட்டெருமை எல்லாம் உள்ளார போயிடும். சரியா? எல்லாம் உள்ளார போனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன், நேராக வண்டியை எங்கே விடுவேன்? தூத்துக்குடிக்கு விடுவேன். அடுத்து எங்கே விடுவேன்? அந்த அந்த சைடு ஸ்பாவில் அரெஸ்ட் ஆகி ஒரு நாய் தப்பிச்சு ஓடி போய் கேரளாவில் உட்காந்துட்டு லொல்லு லொல்லுன்னு குலைச்சிக்கிட்டு இருக்கேன், அந்த நாய் பக்கம் வண்டியை விடுவேன். அடுத்து புரோக்கர் சத்தம் அதிகமாக இருக்கே என்று. ஆ இருக்கும் இருக்கும் இருக்கணும்ல. ஆ புட்டுக்கிழவி கண்டிப்பாக கண்டிப்பாக. புட்டுக்கிழவியோட மவகாரி கேரளாவில் ஒரு ஒரு அதாவது ஒரு ஃபேமஸ் யூடியூபர், ஒரு ஒரு ஃபைவ் லேக்ஸ் என்னவோ சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்கா. சரியா? அவளை பொண் அவ அவளை வந்து இவ என் பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கா. சரியா? அவள் மயிரை பிடிச்சேன்னா இவ ஆட்டோமேட்டிக்காக இவ எனக்கிட்ட வந்து நிற்பா. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், அந்த நாதாரி நாய் மயிரை பிடிச்சி இழுத்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மயிர் வந்து நிற்கும். நான் பார்த்துக்கிறேன், பேசாமல் இருங்க. சரியா மேம்? இப்போ நான் சாரிடா சித்துமா, இனி நான் புட்டுக்கிழவிக்கு கெட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கணும். அவ்வளவு கேட்டாச்சு, நான் வெட்கம் இல்லை அவளுக்கு. அவளுக்கெல்லாம் வெக்கம் இருக்காது, குத்த வச்சு உட்காந்த வேவ. சரியா? ஸ்பால் அரெஸ்ட் ஆனப்ப அந்த போலீஸ்கார் கேட்டாராம், ஏண்டி நீ கிளவியா இருக்க, ஏண்டி இந்த வயசான காலத்தில் உனக்கு மசாஜ் கேட்குதா மசாஜின்னு சொல்லி செவ்வுலே நாலு அரைஞ்சிருக்கார். சரியா?
மசன செவுல்லே அரைஞ்சிருக்கார். அந்த அளவுக்கு வாங்கிட்டு ஓடி போன நாய் அது. கருப்பி வாய் சுருங்கி போச்சு. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். சூப்பர். ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு. வாய்க்கு நிறைய வேலை கொடுக்குறா போல இருக்கு. நம்ம எல்லாரும் சுமதி டூ கண்டிப்பா கண்டி கண்டிப்பா எனக்கு வந்து சுமதி வந்து அடுத்த டார்கெட். முடிக்கிறேன். டேய் பரதேசி, ஆத்தாக்காரிக்கு பல்லு வலி விட்டோன்னே நான் சோத்தா தான் திங்கிறியா, பிய திங்கிறியா? ஆ, மார்ச் பதிமூணு பதினாலாம் தேதி என்ன சொன்னேன்? பெரியம்மாவை தூக்க போகிறேன், பெரியம்மாவுக்கு ஆப்பு வச்சிட்டேன், பெரியம்மா இனிமேல் ஓட போகுது ஒளிய போகுது அப்படின்னு சொன்னல. மூணு மாசமா உன் ஆத்தாக்காரி தான் போயிட்டாளே, அப்போ யாருக்கு பல்லு வேலைக்கு விட்டுக்கிட்டு இருந்த? ஓ, அப்போ உன் மாமியார் வாய் கோணலாக இருக்கே. மாமியார் வாய் இல்லை, உன் கள்ள பொண்டாட்டியோட வாய் ஆத்தாக்காரிக்கு வாய் கோணலாக இருக்கே, அதுக்கு பல்லு விளக்கி விட்டுக்கிட்டு இருந்தியா? ம் சொல்லு. முதல்ல போய் என்னவோ புடுங்க போறேன்னு சொன்னீல்ல, அதை புடுங்கு, அதுக்கப்புறம் வந்து பேசு.